வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான காணொளி ஒன்று தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பத்தியை வச்சு தான் இன்றைக்கு வடகம் செய்ய போகிறோம். இந்த வடகம் செய்கிறத பார்த்தீங்கன்னா இந்த உடம்புக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அப்படியே வாங்க இந்த வாழைப்பத்தி வடகம் எப்படி செய்கிறதுன்ற காணொலிக்குள்ளே பார்க்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த வாழைப்பொத்தியை வச்சு தான் ஒரு சுவையான உணவு ஒன்று தயாரிக்க போகிறோம். நாங்கள் இந்த வாழையிலேயே இந்த வாழைப்பொத்தியை இப்போ முறிச்செடுக்க போகிறோம். இந்த வாழைப்பொத்தியை நாங்கள் மேலாலே அந்த சிவப்பு இதால் எல்லாத்தையும் முடைச்செடுக்க போகிறோம். அது வந்து ஒரு கயர்த்தன்மையாக இருக்கும். நாங்கள் சாப்பாடு செய்ய அது எடுக்க இயலாது. இப்படி இந்த வெள்ளை அவர் மட்டும் இதை உடைச்சு எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே வெள்ளை வாழைப்பொத்தியை தான் எடுக்கணும். வா இதை வாழைப்பொத்தின்னு சொல்கிறோம், வாழைப்பூன்னு சொல்கிறோம். வாழைன்ற பூ தான் இது, வாழைப்பூ. அப்போ இப்படி இது வந்துட்டா சரி, இதைத்தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இதை கொத்தி எடுத்து வடகம் செய்ய போகிறோம். இதை இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்த கொத்தியையும் என்ன செய்ய போகிறோம்னா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் உடைச்செடுக்க வேணும். இப்படி இதில் இதெல்லாம் நாங்கள் உடைச்செடுக்க உள்ளுக்கு வெள்ளையாக வரும். அதைத்தான் நாங்கள் எடுத்து வறுக்கிறேன்டாலும் சரி, வடகம் செய்கிறேன்டாலும் சரி, அதைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ ரெண்டு பொத்தியையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி சின்ன சின்னனாய் அரிஞ்செடுக்க போகிறோம். இந்த கத்தியால் இது என்ன செய்ய போகிறோம்னா இங்கே இப்படி இப்படி கொத்தி கொத்தி சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க வேணும். இதை நாங்கள் இப்படி கொத்தி எடுக்க தொடங்கிக்க இதுக்கு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் தண்ணியும் விடணும். ஏனென்று சொன்னால் வாழைப்பத்தி கயர் தானே, இந்த கயர் அப்படியே ஊறி இதில் வரும். நாங்கள் புளிஞ்செடுக்க அந்த கயர் தண்ணி கருப்பாக வரும். கயர் தன்மை கசப்பு தன்மை இல்லாத வாழைப்பொத்தியாக வரும்.
நாங்கள் இப்படி இந்த இதெல்லாத்தையும் கொத்தி எடுத்துட்டோம். எடுத்துட்டு கொஞ்சம் இந்த உப்பு போட்டிருக்கிறோம், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இதை கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு கழுவினா தான் இதில் உள்ள இங்கே பாருங்க, இப்படி கயர் தன்மை, கயர் தண்ணி இருக்குது இந்த கைக்கும். இது இதை நல்லா ரெண்டு தரம் நல்லா தண்ணி விட்டு பிணைஞ்சு கழுவி ஊற்ற வேணும். ஊற்றினா தான் நல்ல வாழைப்பூவாக எங்களுக்கு வரும். இதை நாங்கள் இப்படி பிணைஞ்சு கழுவுவோம். நாங்கள் எடுத்த ரெண்டு வாழைப்பொத்தியும் நல்லா சின்ன சின்ன கொத்தி நல்ல வடிவாக ரெண்டு மூணு தண்ணியில் நாங்கள் வடிவாக கழுவி எடுத்திருக்கிறோம். இதோடு சேர்த்து இந்த வடகம் செய்கிறதுக்கு எங்களுக்கு உளுத்தம்பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு வரும் ஊற விட்டு கழுவி எடுத்திருக்கிறோம். அதோடு அதுக்கு சுவை ஊட்டுறதுக்காக பெருஞ்சீரகமும் நச்சீரகமும் எடுத்திருக்கிறோம். இந்த நச்சீரகத்தை சில பேர் சின்ன சீரகம்னு சொல்கிறது, பெருஞ்சீரகமும் சின்ன சீரகமும் எடுத்திருக்கிறோம். அதோட காரத்துக்காக செத்தல் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். இது எல்லாத்தையும் போட்டு குழைக்க அந்த எங்களுக்கு பிடிச்சி வடகம் சின்ன சின்ன உருட்டி வரணுமன்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் கோதுமை மா சேர்க்கிறோம். ஒரு இருநூறு கிராம் கோதுமை மா எடுத்திருக்கிறோம். இதுக்கு ரெண்டு வாழைப்பத்திக்கு ஒரு இருநூறு கிராம் கோ கோதுமை மா எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து சுவைக்காக கருவு கருவேப்பிலை எடுத்திருக்கிறோம். அளவாக நாங்கள் உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், இந்த செத்தலையும் கருவேப்பிலை சின்ன சீரகம் எல்லாத்தையும் நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு பொடியாக அடிச்செடுக்க போகிறோம். நல்லா அந்த அடிச்செடுக்கணுமெண்டு இல்லை, கொஞ்சம் நாங்கள் நறு நறுவல் நறுவலாக அடித்து ஒரு கொரகொரப்பு தன்மையில் அடிச்செடுத்தால் காணும். இதை இதை நாங்கள் இப்போ மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் இப்படியே அடிச்செடுத்துட்டோம். அதையும் கொண்டு வந்து இந்த வாழைப்பூவோடு சேர்க்க போகிறோம். அதோட கழுவி வச்சிருக்கிற உளுத்தப்பருப்பையும் சேர்க்கிறோம். எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவையும் சேர்க்கிறோம். சில பேர் உளுத்தம்பருப்பை அடிச்சும் போடுறவை, மிக்சியில் அடிச்சிட்டும் சேர்த்துக்கொள்கிறவை. நாங்கள் பருப்பாயை அப்படியே சேர்த்துக்கொள்கிறோம். ஏனென்றால் கோதுமை மா சேர்க்கிறோம் தானே, அப்போ எங்களுக்கு அந்த தட்டி காய விட இலகுவாக இருக்கும். அதால் நாங்கள் பருப்பாயை சேர்க்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இதையே நீ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா நல்ல வடிவாக பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இங்கே இப்படி பிசைஞ்சு கொண்டு பிறகு தண்ணி காணாண்டால் கொஞ்சம் ஈரத்தன்மை இல்லையென்றால் கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்த்து குழைச்செடுக்கலாம்.
இப்போ பார்த்தா எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் குழைச்செடுத்துட்டோம். இது என்ன செய்ய போகிறோம்டா, இப்படி சின்ன சின்னதாக எடுத்து இப்படியே பிடிச்சி பிடிச்சி சின்ன உருண்டையாக்கி அதை இப்படி தட்ட போகிறோம். இதை நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக தட்டினால் இதை காஞ்சி வாரதுக்கு எங்களுக்கு நிறைய மணித்தியாலம் எடுக்கும். இதை கொஞ்சம் மெல்லிசாக தட்டினா எங்களுக்கு ஒரு மூன்று நாலு மணித்தியாலத்தில் இது காஞ்சி வந்துடும். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறோம்டா, தட்டி தட்டி இதை கொண்டு வெயிலில் காய விட போகிறோம். இப்போ பார்த்தீங்களென்றால் எல்லாம் தட்டி எடுத்துட்டோம். எல்லா நாங்கள் செய்த மொத்தமே தட்டி இதில் வச்சிருக்கிறோம். இதை கொண்டு நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்டா, வெயிலில் காய விட போகிறோம். இது ஒரு அஞ்சு மணித்தியாலம் அப்படி எங்களை வெயிலில் காஞ்சுதண்டா கலகலப்பாக வந்துடும். உள்ளுக்கு ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. காஞ்சி நாங்கள் எடுக்க ஈரத்தன்மை இருந்தால் நாங்கள் வச்சு பாவிக்கல, அது உள்ளுக்கு சக்கடிச்சு கொண்டு வந்துடும். அப்போ உள்ளுக்கெல்லாம் காயக்கூடிய மாதிரி நாங்கள் கலகலண்டு காஞ்சி பெறும் மட்டும் காய விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டாந்து வெயிலில் வச்சுட்டோம். இது இப்படியே இருந்து எங்களுக்கு ஒரு அஞ்சு மணித்தியாலம் காயட்டும். நாங்கள் செய்த வடகம் செய்து வெயிலில் காய வச்ச வடகம் நல்லா மொறுமொறுண்டு காஞ்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கலகலண்டு இருக்குது. இங்கே இப்படி இதண்டு நல்லா காஞ்சி மொறுமொறுத்து வந்துட்டுது. இதை நாங்கள் சாப்பாட்டில் சேர்க்க இப்போ ஊறுகாய் மோர் மிளகாய் அப்படி சேர்ப்போம் தானே, வேறு கறிகளோடு அதுகளை செய்து சாப்பிட்ற மாதிரி தான் இந்த வடகத்தையும் நாங்கள் வேறு கறிகளோடு சாப்பிடக்க இதை செய்து சாப்பிட்டு கொள்வோம். மேலே இதில் இந்த வாழைப்பொத்தி சாப்பிடாதாக்கள் இந்த வடகத்தில் சாப்பிட்டா நிறைய சத்துக்கள் இருக்கிறதோட நிறைய நோய் எதிர்ப்பு தன்மையும் இருக்குது. நாங்கள் அடுப்பு மூட்டிட்டோம், அடுப்பு எரியுது. இது பொரிக்க நல்லா அடுப்பு எரியக்கூடாது, லேசாக எரிஞ்சு கொண்டு இருந்தால் சரி. நல்ல நெருப்பில் வச்சு பொரிக்கல, டக்குண்டு கருகிடும். அப்போ மெல்லிய நெருப்பில் வச்சு தான் நாங்கள் இதை பொரிச்செடுக்க வேணும். சட்டி நல்லா காஞ்சிட்டு நாங்கள் அளவாக எண்ணெயை விட்டு கொள்வோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் வடகத்தை போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா வடகம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இது ஒரு கலர் மாதிரி ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும். அப்போ நாங்கள் இதை எடுத்தால் சரி. இப்போ பார்த்தா ப்ரௌன் கலரில் வந்துட்டுது. இதை நாங்கள் வடிச்செடுக்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆள் ஒன்று சாப்பிட்டாலே காணும், அந்தளவு சத்து இதில் இருக்குது. சோத்தோட மதிய சாப்பாட்டோட ஒரு வடகம் சாப்பிட்டு கொண்டா காணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வடகத்தை வடிவ அஞ்சு மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறோம். எடுத்து பொரித்து சோறோடம் சேர்த்து சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தனியாகவும் சாப்பிடலாம். இதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கறியெல்லாம் இருக்கணும். அதுக்காக நாங்கள் வீட்டில் சாப்பிட வச்ச கறியை எடுத்துருக்கிறோம். இதோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு. இந்த வாழைப்பந்தி வடகத்தில் இருக்கிற அவ்வளவுமே மருத்துவ குணம் தான். அந்த மாதிரி இருக்குது இந்த வாழைப்பந்தி வடகம் சேர்த்து சாப்பிட. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டைம் இருக்க இந்த இப்படி வாழைப்பந்தி வடகத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய் பாய்.